வணக்கம் நண்பர்களே, என்னுடைய எளிமையான கேள்வி தமிழகம் டைம்ஸ் சேனல் வாயிலாக இந்த பொதுமக்களுடைய கேள்வியாக ஒன்று கேட்கிறேன். ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற பெரிய பல்கலைக்கழகத்தின் பின் சுவர் இடிந்து அந்த இடிந்த பகுதியில் ஒரு பெரிய புதர் மண்டி இருக்கிறது என்பது அங்கு பிரியாணி கடை நடத்தி வரும் ஒரு நபருக்கு தெரிகிறது. அவன் பல குற்றங்களில் ஈடுபட்டவன் என்பது வேறு, அவனுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் காவல்துறைக்கு ஏன் அது கண்ணில் படவில்லை? அது கண்ணில் பட்டும் இது நமது வேலை இல்லை, சுவர் இடிஞ்சிருந்தா இடிஞ்சிருக்கட்டும்னு நினச்சி விட்டுட்டாங்களா? அந்த இடிந்திருந்த பகுதியின் வழியாகத்தான் உள்ளே நுழைந்தேன் என்கிறான். குற்றவாளிகளின் நுழைவாயில் ஒரு பின்புறம் இடிந்த சுவர் என்பது ஒரு பிரியாணி கடைக்காரருக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறைக்கு தெரியவில்லை. இதில் நான் கேட்குறேன்னு தமிழக காவலர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. காமன் சென்ஸ் குறைவா அல்லது பார்த்தும் பார்க்காமல் போவது, கண்டும் காணாமல் போகும் ஒரு தன்மையா? இது அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். யாரையும் இழிவுபடுத்துவது என் நோக்கமல்ல. ஆனால் இது மிக முக்கியமான கேள்வி. நான் அது எங்கோ ஒரு காட்டுப்பகுதியில் இருக்கவில்லை, சென்னையினுடைய மத்திய பகுதியில் இருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகம். அதனுடைய பின்புறம் ஒருவன் பிரியாணி கடை வைத்து சுவர் இடிந்திருப்பதை பார்த்துக்கிறான். குற்றவாளிகளின் நுழைவாள்கள் பிரியாணி கடைக்காரன் தெரிந்திருக்கிறது, காவலருக்கு தெரியவில்லை. இது மிக மிக அபாயகரமான ஒரு போக்கு. இன்னும் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாத்துக்கும் வந்து சேரும்.